பெரும்பான்மையான முனாஃபிக்குகள் யூதர்கள் தான். யூதர்கள் தான் முனாஃபிக்குகளாக வாழ்ந்திருக்கிறார்கள். யூதர்கள் தான் இன்றும் முனாஃபிக்குகளாக இருக்கிறார்கள். யூதர்கள் தான் இன்றும் முழுக்க முழுக்க நிராகரிப்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். யூதர்களுடைய முனாஃபிக்குகளில் பங்கு மிகப்பெரிய அளவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நடக்கக்கூடிய பலஸ்தீன் பிரச்சனையிலும் இஸ்ரேலுடைய மக்களுடைய நிலைமையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த முனாஃபிக்குகள் யூதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இன்றும் நீங்கள் அவர்களை ஒத்து பார்க்கலாம். குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக தெளிவாக புரிய வரும். குர்ஆனுடைய வசனம் சொல்வதற்கு முன்னால் நான் முதலில் சில விஷயத்தை சொல்லிக் கொள்கின்றேன். இப்ப இந்த முனாஃபிக்குகளுடைய உதாரணத்தை எங்கிருந்து நாம் துவங்கினோம்? அல்லாஹு தஆலா ஈயை, அதே போன்று சிலந்தியை, தேனியை, இவற்றையெல்லாம் உதாரணம் காட்டும் போது இந்த முனாஃபிக்குகள் யூதர்கள் தான் பேசினார்கள். இந்த உதாரணத்தை கொண்டெல்லாம் அல்லாஹ் என்னத்தை நாடுகின்றான்? எதுக்கு இந்த உதாரணம் எல்லாம் அல்லாஹ் காமிச்சுக்கிட்டு இருக்கிறான்? இவ்வளவு பெரிய குர்ஆன்ன்றீங்க, இஸ்லாம்ன்றீங்க, முஹம்மது நபின்றீங்க, ஈ, எறும்பு, சிலந்தி, இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்று அவர்கள் பேசினார்கள். இப்ப அல்லாஹ் தாலா பேசினா அதுக்கு தான் இது இல்லை. அல்லாஹு தாலா கொசுவையும் உதாரணம் காட்ட வெட்கப்பட மாட்டான், கொசுவை விட அற்பமானதையும் உதாரணம் காட்ட அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். அதற்கு பதிலாகத்தான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை இறக்கணும். ஈக்கும் எறும்புக்கும் என்ன இவர்கள் உதாரணம் காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி யூதர்கள் பேசும்போது அல்லாஹ் ஈயை பற்றியும் எறும்பை பற்றியும் இவர்கள் பேசுறாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா கொசுவை உதாரணம் காட்டுவதற்கு கூட வெட்கப்பட மாட்டான். ஃபமா ஃபௌகஹா, கொசுவை விடவும் அற்பமானதை உதாரணம் காட்டும் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். இப்ப இந்த இடத்தில் நம்ம கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அல்லாஹ் தஆலா என்ன சூசகமா பேசுறான் தெரியுமா? என்றா டேய், உங்களை விட கேடு கெட்டவர்கள் யாருமே இல்லை. முனாஃபிகீன்கள் உங்களை விட கேடு கெட்டவர்கள் யாருமே இல்லை. உங்களையே நான் உதாரணம் காமிக்கிறேன் குர்ஆன்ல. என்னுடைய படைப்பாக இருக்கக்கூடிய கொசுவை நான் உதாரணம் காட்டக்கூடாதா? ஈய நான் உதாரணம் காட்டக்கூடாதா? எறும்பை நான் புரியுதா விஷயம்? அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய அந்த துணி புரியுதா? உங்களை விட கேடு கெட்டவர்கள் யாருமே இல்லை. ஒரு வேதத்தை கொடுத்து, இப்ப முனாஃபிகீன்கள் மட்டும் இல்லை, யாரெல்லாம் இதுல வருமோ எல்லாருமே தான். ஒரு வேதத்தை அல்லாஹு தாலா கொடுத்து அந்த வேதத்தை யூதர்கள் மனனம் செய்தார்கள், அதன்படி ஓதினார்கள். ஆனா அதன்படி நடக்கல, நடக்கல. இது குர்ஆனுக்கும் பொருந்தும். மனனம் செய்தார்கள், ஓதினார்கள், உட்கார்ந்து 5 தௌர், 10 தௌர், 80 தௌர், 8, எத்தனை தௌர் அடிச்சாதான் என்ன, நடந்தீர்களா நல்லா கேட்போம். குர்ஆன் என்ன சொல்கிறதோ அதன்படி உங்களுடைய வாழ்க்கை இருந்ததா? அதன்படி நீங்கள் அமல்கள் செய்தீர்களா? குர்ஆனுடைய அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்தீர்களா? அப்படி அல்லாஹ் தஆலா அதெல்லாம் முதல்ல கேட்பான். இப்ப யூதர்கள் இப்படித்தான் இருந்தார்கள். யூதர்கள் என்ன செய்தார்கள்? தௌராத்தை மனனம் செய்தார்கள், தௌராத்தை மூச்சு விடாமல் ஓதினார்கள். ஆனா அதன்படி நடக்கல.
அல்லாஹ் தஆலா அதற்கு உதாரணம் காமிக்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணங்கள், உங்களை விட கேடு கெட்டவர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. உங்களையே நான் என்னுடைய குர்ஆன்ல உதாரணம் காமிச்சிட்டேன். ஈ எறும்பு எல்லாம் அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க தஸ்பீஹ் செய்து கட்டுப்படக்கூடிய ஒரு பிராணி, அதை நான் உதாரணம் காட்ட மாட்டேனா? இப்ப அல்லாஹ் தஆலா முனாஃபிகீன்களுக்கு, யூதர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த உதாரணத்திற்கு முன்னால் இரண்டு கதைகளை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு கதை இருக்கு. ரெண்டு கதையுமே கழுதையினுடைய கதை. இதுல ரொம்ப ஆழமான படிப்பினை இருக்கு. அல்லாஹ் தஆலா இந்த ரெண்டு கழுதையினுடைய கதையை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் சிங்கம் சொல்லுச்சான் நரி கிட்ட, நீ போய் எனக்கு ஒரு இரை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுச்சு. இது எப்படி அப்படின்னாக்கா, முதல்ல இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். வழக்கமாக மனிதர்கள் சோம்பேறியானதை போன்று இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு சிங்கமும் சோம்பேறி ஆயிடுச்சு. சிங்கம் என்பது வேட்டையாடி சாப்பிடக்கூடிய பிராணி. ஆனா நரி கிட்ட சொல்லுது, எனக்கு போய் ஒரு இரையை தேடிட்டு வா, ஒரு இரையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ நரி என்ன செஞ்சது அப்படின்னாக்கா போச்சு இரையை தேடி சிங்கத்துக்கு எதை கொண்டுட்டு போய் கொடுக்கறது? எல்லா பிராணிகளும் உஷாரான பிராணி. ஆனா என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியல. அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது நடுவுல கழுதை வந்தது. கழுதை வந்தவுடனே நரிக்கு இதுக்கு புத்தின்றது கொஞ்சம் கூட கிடையாது, இதை கூப்பிட்டா இது வந்துரும்னு சொல்லி கழுதை கிட்ட போய் சிங்கம் சொல்லுச்சு, ராஜா உன்னை கூப்பிட்டாரு, ஏன் உன்னை இன்னையிலேருந்து இந்த காட்டுக்கு ராஜாவாக்க போறாரு சிங்கம், அதை பத்தி பேசுறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே உடனே கிளம்பி வந்துருச்சு கழுதை. கழுதை வந்த உடனே சிங்கம் இருந்த பசியில அது மேல பாஞ்சு ரெண்டு காதை இப்படி பிச்சு எடுத்துருச்சு. பிச்சு எடுத்த உடனே கழுதை ஓடுச்சு. கழுதை ஓடுனதுமே நரி சொல்லுச்சு, ஏன் ஓடுற, நில்லு நில்லு அப்படின்னு சொல்லுச்சு. என் காதை பிச்சு எடுத்துருச்சே ராஜா, நீ ராஜாவாக்க போறாருன்னு கூப்பிட்டுட்டு வந்த அப்படின்னதுமே, இந்த காது நீளமா உனக்கு இருக்குது, ஒரு ராஜாக்கு காது இப்படி இருக்கக்கூடாது, அதனால இப்படி வெட்டி எடுத்துச்சு சமமா, அதுதான் உன்னை ஆல்டர் பண்ணுச்சு சிங்கம், அதனை புரிஞ்சிக்காம போயிட்ட. ஓ அப்படியா, சரி சரி. மறுபடியும் வந்துச்சு கழுதை, மறுபடியும் வந்தது. இப்போ இந்த தடவை பாஞ்சி பின்னாடி இருக்கக்கூடிய வாழை பிடிச்சி கடிச்சிருச்சு சிங்கம். இப்போ வாழை துண்டானோட மறுபடியும் கழுதை ஓடுச்சு. அப்போ நரிக்கிட்ட கழுதை சொல்லுச்சு, என்ன ராஜாவாக்க போறாருன்னு தானே நீ சொன்ன, மறுபடியும் வாழை பிச்சு எடுக்குது சிங்கம் ராஜா அப்படின்னதுமே, சிம்மாசனத்துல உக்காடுறதுக்கு இந்த வாழு தான் பயங்கர டிஸ்டர்பன்ஸ், இதனாலதான் உன்னை கொண்டுட்டு வர சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்ப கழுதை மறுபடியும் வந்தது. இப்ப மறுபடியும் பாஞ்சி போய் பாஞ்ச உடனே கழுதை தப்பிச்சு ஓட பார்த்துச்சு. அப்ப சிங்கத்துக்கு செம்ம கோபம் வந்து கழுதை கிட்ட சொல்லுச்சு, இந்த கழுதியை சாவடிச்சு, நரிக்கிட்ட சொல்லுச்சு, இந்த கழுதியை சாவடிச்சு நீயே எல்லாமே உரிச்சு பக்காவா என்கிட்ட எடுத்துட்டு வா, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. நரி போச்சு, கழுதையை வேட்டையாடிச்சு, கழுதியை மொத்தமா எல்லாமே பண்ணி சாப்பிடக்கூடிய நேரத்துல மூளை வந்தது, கழுதையினுடைய மூளை.
அந்த மூளை நரி பார்த்ததுமே எலும்பு இல்லாதது, ரொம்ப டேஸ்டானது, மூளையை நரி சாப்பிட்டுருச்சு. நரி சாப்பிட்டுட்டு அப்புறமா அந்த உடலை கொண்டுட்டு வந்தது. கொண்டுட்டு வந்தோடனே சிங்கம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சு. சாப்பிட ஆரம்பிக்கும் போது மூளை எங்க அப்படின்னு கேட்டுச்சு. மூளை இல்லையே, கறியில எல்லாமே இருக்கு, லிவர் இருக்கு, இதயம் இருக்கு, எல்லா பார்ட்ஸும் இருக்கு, மூளை எங்க அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப நரி சொல்லுச்சு, அதுக்கு மூளை இருந்திருந்தா 2 வாட்டி நீங்க சாப்பிட போகும்போதும் ஏமாந்து ஏமாந்து போய் வந்திருக்குமா, மூளை இல்லை கழுதைக்கு. ஓ அப்படி சரி சரி அப்படின்னு சிங்கம் சாப்பிடுச்சு. இப்ப இது ஒண்ணு புரிஞ்சுதுங்களா? இப்ப இன்னொரு கதையை கேட்டுக்கங்க, இன்னொரு விஷயத்தை கேளுங்க. இப்போ இன்னொரு முறை ஒரு நாள் கழுதை நல்லா சாப்பிட்டு இருந்தது, நல்லா மிதப்புல அதுப்புல இருந்தது. அந்த நேரத்துல ஒரு புலி குறுக்க வந்தது. அப்போ புலியை பார்த்து கழுதை கேட்டுச்சு, என்ன தனியா வர அப்படின்னு கேட்டுச்சு. கழுதை புலியை பார்த்து கேட்டுச்சு, என்ன தனியா வர அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அப்போ புலி சொல்லுச்சு, சாப்பிட ஒண்ணுமே கிடைக்கல, பசிக்காக வேட்டையாடிக்கிட்டு அப்படியே நான் தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு புலி சொல்லுச்சு. ஏன் புல்லு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ புலி சொல்லுச்சு, பசிச்சாலும் புலி புல்ல சாப்பிடாதுன்னு உனக்கு தெரியாதான்? ஏன் எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க, நீ மட்டும் சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிடுவேன், நான் கூட தான் இன்னைக்கு ப்ளூ கலர் புல்ல சாப்பிட்டேன் அப்படின்னு கழுதை சொல்லுச்சு. அப்போ புலி சொல்லுச்சு, என்னது ப்ளூ கலர் புல்லா? புல்லுனாலே பச்சையா தானே இருக்கும், ப்ளூ கலர்லயா? நான் சாப்பிட்டேன் இன்னைக்கு, ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய புல்லை நான் சாப்பிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு கழுதை சொல்லுச்சு. அப்போ ரெண்டு பேருக்கு நடுவுல வாக்குவாதம் வந்துருச்சு. பில்லு என்பது பச்சை தான், இல்ல புல்லு என்பது ப்ளூ தான். ரெண்டு பேருமே சேர்ந்து பஞ்சாயத்துக்காக ராஜா கிட்ட போனாங்க. ராஜா கிட்ட சிங்கத்துக்கிட்ட போனோன்னு சிங்கம் சொல்லுச்சு கழுதை கிட்ட, ஆமாப்பா புல்லுன்றது ப்ளூ கலர் தான் அப்படின்னதுன்னு கழுதை கம்முன்னு போயிடுச்சு. புலியை பார்த்து சொல்லுச்சு, 5 வருஷம் இந்த காட்டுல நீ யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, இந்த பக்கம் வரக்கூடாது, போயிடு அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ புலி கேட்டுச்சு, ஏன் ராஜா தப்பு அவன் மேல, இது உங்களுக்கும் நல்லா தெரியும், ஆனா கழுதையினுடைய பேச்சு கேட்டு நீங்க கம்முன்னு விட்டுட்டீங்க, என் மேல எந்த தப்புமே இல்லை, ஆனா நீங்க எனக்கு தண்டனையை கொடுத்தீங்களே, எதுக்காக கொடுத்தீங்கன்னாவது சொல்லுங்க அப்படின்னதுமே சிங்கம் சொல்லுச்சு, 1000 தான் இருந்தாலும் அது கழுதை, கழுதைக்கு பச்சையும் தெரியாது ப்ளூவும் தெரியாது, அது என்ன சொல்லுதோ அதை அப்படியே விட்டுற வேண்டியதுதான். போயும் போயும் நீ ஒரு புலியா இருந்துகிட்டு கழுதை கிட்ட போய் வாதம் பண்ணிட்டு வர பாத்தியா, இதுக்குதான் உனக்கு தண்டனை. கணக்குல புலின்னு பல இடத்துல சொல்லுவாங்க. புலியினுடைய வீரியம், புலியினுடைய மைனர் ஷார்ப் பாயிண்ட், இது எல்லாமே ஒன்று எவ்வளோ. ஆனா நீ ஒரு கழுதை கிட்ட போய் ஒரு வாதம் பண்ணிட்டு வந்திருக்கிறியே, இதுக்குதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் சொன்னதை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த இடங்களில் நாம் சொல்வது என்னவென்றால், இந்த ரெண்டாவது உதாரணத்துல நாம் என்னவாக இருக்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சுக்கணும். நாம் கழுதையாக இருக்கிறோமா, இல்ல புலியா இருக்கிறோமா, இல்ல சிங்கமா இந்த இடத்துல இருக்கிறோமா? நாம் எதுவாக இருக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய உதாரணத்தை பாருங்கள். இந்த யூதர்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் அல்லாஹ் தஆலா கழுதை கொண்டு உதாரணம் சொல்றான். சூரத்துல் ஜும்ஆல மஸலுல் லதீன ஹும்மிலு தௌரா, தௌராத்தை சுமந்தவர்களுக்கு உதாரணம் என்பது கழுதையை போன்று. என்ன செய்தார்கள் அவர்கள்? ஏடு சுமக்கும் கழுதையை போன்று. இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை நாம் கொடுத்தோம், அதை ஓதினார்கள், அதை படித்தார்கள், அதை மனனமிட்டார்கள், ஆனால் அமல் செய்யல. ஏடுகளை கொண்டு போய் கழுதையின் மீது நீங்கள் சுமத்தினால் ஏடுகளை அதற்கு சுமக்கும். ஏதோ ஒரு சுமை இருக்குன்றது தெரியும், ஆனா ஏட்டில் எழுதியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்றது கழுதைக்கு தெரியுமானா தெரியாது. இது போன்றுதான் மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் இருக்கிறார்கள். குர்ஆனையும் தௌராத்தையும் மக்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம், ஆனால் இவர்கள் ஓதுகிறார்கள், படிக்கிறார்கள், அதுல என்ன நாம் சொல்லியிருக்கிறோம் என்பதை மாத்திரம் அவர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. கழுதையை போன்றவர்கள் இவர்கள் அப்படின்றதை அல்லாஹ் தஆலா மிக அழகாக இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். இதையே அரபு கவிதைகளில் வருவதை சூரா முத்தத்திர்ல இப்படி அல்லாஹ் தஆலா பேசுறான். ஃபமாலஹும் அனித்தத்கிரத்தி முஅரிதி, இவர்களுக்கு என்ன நேர்ந்தது? குர்ஆனுடைய உபதேசத்தை இவர்கள் எப்படி புறக்கணிக்கிறார்கள்? உங்களுக்கு உபதேசங்களிலேயே குர்ஆனுடைய உபதேசம் தான் மிகப்பெரிய உபதேசமாக இருந்திருக்க வேண்டும். குர்ஆனுடைய உபதேசத்தை இவர்கள் எப்படி புறக்கணிக்கிறார்கள்? ஃபமாலஹும் அனித்தத்கிரத்தி முஅரிதீன் என்று அல்லாஹ் சொல்லிட்டு உதாரணம் சொல்றான். இந்த உதாரணம் அரபு கவிதைகளில் வரக்கூடிய உதாரணம். அதை எடுத்து அல்லாஹ் தஆலா பேசுறான். கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா ஃபர்ரத் மின் கஸ்வரா, சிங்கங்களிடம் இருந்து காட்டு கழுதைகள் காட்டுக்குள் வெருண்டோடுவதை போன்று குர்ஆனை விட்டு இவர்கள் வெருண்டோடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு எவ்வளவு அழகா பொருந்தது. குர்ஆனுடைய வசனங்களை கேட்டாலே வெருண்டோடுகிறார்கள். சிங்கத்தை விட்டு காட்டு கழுதைகள் வெருண்டோடுவதை போன்று இவர்கள் வெருண்டோடுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரா முத்தத்திரிலே பேசி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இனத்தால் யூதர்கள், அதே போன்று குணத்தால் அவர்கள் முனாஃபிக்குகள். இனத்தால் யூதர்களாக பெரும்பான்மையாக வாழ்ந்தவர்கள் தான் குணத்தால் முனாஃபிக்குகளாக வாழ்ந்தார்கள். இவர்களுக்கு உவமையாக அல்லாஹு தாலா காட்டில் கொளுத்தப்பட்ட நெருப்பை அல்லாஹு தாலா சொன்னான். அதே போன்று அடைமழையில், இருள் மழையில் பொழியக்கூடிய மழையில், பெரும் மழையில் சிக்கிக் கொண்டவர்களுடைய நிலையை போன்று இவர்களுடைய நிலை என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அதே போன்று கழுதைகளை போன்று என்றும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இப்போது அல்லாஹு தாலா கழுதையிலேயே மூன்று வெரைட்டியை பேசுறான். ஒன்று, தௌராத்தை சுமந்தவர்கள் நார்மல் கழுதை, சிங்கங்களிடமிருந்து வெருண்டோடக்கூடியவர்கள் காட்டு கழுதைகள் என்றும் பேசுகின்றான். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்தும் நமக்கு புரிய வைக்கின்றான். நாளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையை நரகத்தில் தூக்கி எறியப்படக்கூடிய நேரத்தில் அவர்கள் கழுதை புலியாக மாற்றப்படுவார்கள்.
ஆசர் என்பவர் கழுதை புலியாக மாற்றப்படுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் மீண்டும் தன் தந்தை நரகவாதி என்பதை பார்த்து அவர்களால் தாங்க முடியாது, அழுவார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மன நிம்மதிக்காக அவர்களுடைய தந்தை ஆசரை கழுதை புலியாக அல்லாஹ் தஆலா மாற்றுவான். ஏனென்றால் உலகத்தில் வாழக்கூடிய பிராணிகளிலேயே இந்த கழுதை இனம்தான் எத்தனை முறை நல்லுபதேசங்கள் செய்தாலும், எத்தனை முறை அவர்களிடத்தில் நல்லுரைகளை கொண்டு சென்றாலும் அவர்கள் செவிமடுப்பதே கிடையாது, அவர்கள் அதை எடுத்துக்கொள்வதே கிடையாது. எத்தனை முறை அவர்கள் அடிபட்டாலும் மீண்டும் மீண்டும் அடிப்பட்ட இடத்திற்கு செல்வார்கள். ஆனால் நல்லுபதேசம் பெற மாட்டார்கள், நல்லுரை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இது கழுதையினுடைய பண்பு. இதே போன்றுதான் பல இடங்களில் மனிதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இப்போது பல்லுஹும் அவல், இவர்கள் கால்நடைகளை விடவும் கேடு கெட்டவர்கள் என்று இப்படிப்பட்டவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இப்போ அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய கொசுவுக்கான உதாரணம், ஈக்கான உதாரணம், எல்லா உதாரணத்தையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றாக எடுத்து பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லிய முதல் விஷயம், முதல் நறுக்கான ஒரு விஷயம், கொசு மாத்திரமல்ல, கொசுவை விடவும் அற்பமானதை அல்லாஹ் தஆலா உதாரணம் காட்டுவான். ஏனென்றால் கொசுவை விட அற்பமானது எங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் தேடுறோம்ல. இப்போ கொசுவை விட அற்பமானது, கொசுவை விடவும் சிறிய ஒரு படைப்பு இருக்கிறதா? அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அற்பம் என்பது அது நேரடியாக உடல் ரீதியாகவும் பொருந்தும், மறைமுகமாக கேரக்டர் வைஸாகவும் பொருந்தும். நீங்கள் தேடி தேடி பார்த்து கொண்டே இருங்கள். தேடி பார்க்கக்கூடிய பல மனிதர்கள் கொசுவை விட அற்பமானவர்கள் தான். யார் இந்த தீனை முழுமையாக கடைபிடிக்கவில்லையோ, யார் குர்ஆனை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் குர்ஆனின்படி வாழவில்லையோ, இவர்களை விட அல்லாஹ்வின் பார்வையில் அற்பமானவர்கள் யாரும் கிடையாது. அவர்களைத்தான் அல்லாஹு தஆலா கொசுவை விடவும் அற்பமானவர்களை உதாரணம் காட்டுவதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அந்த முனாஃபிகுகளைத்தான் அல்லாஹ் உதாரணம் காட்டியிருக்கின்றான். கொசுவை வைத்து அல்லாஹ் ஏன் உதாரணம் காட்டினான் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பெரும்பான்மையான முனாஃபிக்குகள் யூதர்கள் தான். யூதர்கள் தான் முனாஃபிக்குகள்.